వద్దు, మనం మండలం నాకు అవ్వలేదు.
நினச்சி కట్ చేయకుండా పోసుకున్నాను.
మాట్లాడు.
சரி சரி. கவி அப்படியா? எனக்கு ஒரு கனவு வந்ததுப்பா கவி. நீங்கள் கேட்கறதெல்லாம் சொல்கிறேன். இந்த நேரத்தில் போய் லைவ் திறந்து உட்காருங்க, கவின்னு ஒருத்தர் வருவார், அவர் கேள்வி கேட்பார், பதில் சொல்லுங்கன்ட்டு. இப்போ கேட்டிங்களா? பதில் சொல்லிட்டேன்னா? ராஜ்குமார் உங்கள் அம்மாக்குடா, உங்கள் அம்மாவுக்கு தான் எங்கள் வீட்டுக்கார் மாமா. என்னடா இப்போ அதுக்கு வேற ஏதாவது தெளிவாக சொல்லணுமாடா? டேய் சவுக்கு கட்டைங்க தொடப்ப கட்டைங்களா? ஆனாலும் நம்ம சரண்யாக்கு மாதிரி தில்லி யாருக்கும் இருக்காது. ஃபேக் ஐடி கம்மநாட்டிங்களா போடுங்கடா லைக்க. அப்படித்தானே சரண்யா? கரெக்டு தானே? ஹாய் கர்ணா.
சரண்யா சாப்பிட்டியாம்மா?
என்னப்பா கேட்டா சொல்லலை? பேர் கேட்டியா? பேர் வந்து சுமி இப்போ ஐடியில் இருக்குல்ல. ஹாய் விஜய். எக்ஸாக்ட்லி அக்கா, அதே தான். போடுங்கடா லைக்க. அப்படி ஃபேக் ஐடி கமெண்ட் போடுறீங்க, பேடு கமெண்ட், லைக் போட வராத உங்க கையே. குஷ்டமாக பிடிச்சி போயிருக்கு உங்கள் கையை. உடச்சி அடுப்பில் வைக்க உங்களெல்லாம் வெயிலில் போட்டு கட்டி போட்டு கட்டெருமை விட்டு கடிக்க விட மிளகாத்தூள் கொட்டை அப்படியே வெயில் அப்பளமாக சுருண்டு கருவாடா வத்தி போக. ஃபேக் ஐடி பேஸ் ஃபேக் ஐடிங்களா?
பண்ணி பண்டாரங்களா?
ஆ
பூனை மணி,
ஆ.
யானை சிவா, ஓட்டேரி நரி, காட்டு பூனை.
சாப்பிட்டாச்சு கோபிகிருஷ்ணன், நீங்கள் சாப்பிட்டீங்களா? தளபதி என்னப்பா இவ்வளோ நேரம் அழுதுட்டு இருந்த, இப்போ சிரிப்பா சிரி சிரிக்கிறேன். என்னது இந்த நேரத்தில் லைவ் வந்த பேட் கமெண்ட்ஸ். எப்பா கவி, எப்போ வந்தாலும் வருவானுங்கப்பா, உனக்கு தெரியாதுப்பா. ஏன்னா இதுக்காக நாளைக்கு ஈவினிங்கோ இல்லை நாளைக்கு மார்னிங்கோ லைவ் போடுறோம். அப்போ வரவங்களை வந்து கேட்குறியாப்பா நீ? உன்னையும் கேட்பாங்க, உங்கள் அம்மா அப்பாவையும் இழுப்பாங்க, உங்கள் அக்கா தங்கச்சிங்களையும் இழுப்பாங்கப்பா. எனக்கு சப்போர்ட் பண்ணினா உங்க குடும்பத்தையே ரோட்டில் இழுத்து விடுவாங்க, தேரில் இழுத்து தெருவில் விட்டுருவாங்கப்பா. இவங்களை பற்றி உங்களுக்கு தெரியாதுப்பா.
ம்.
இவங்களுக்கு இதே தான்ப்பா பொழப்பு. நல்லதா நாலு வார்த்தை வாயில வராது.
வரவே வராது எந்த ஜென்மத்திலையும்.
இரவு வணக்கம் அப்பா.
ஏன்னா
ரத்தீஷ் அப்பா வணக்கம்.
ஏன்னா அவங்க தலைகீழாக தான் குதிப்பாங்க.
திருவண்ணாமலை ஹாய். ம்
சூடு சொரண எதுவுமே இல்லை.
வருதுப்பா, தூக்கம் வருது. அக்கா வந்தாச்சு பாரு. Priya daddy, Priya is coming.
Priya வண்டியம்மா வண்டியம்மா வண்டியம்மா. பிரியா சாப்பிட்டியாம்மா சாப்பிட்டியாம்மா?
கேக் கட் பண்ண யாரும் வரலையா?
யாருக்கு?
Thank you brother, thank you so much brother.
யாருக்கு கேக்?
சாப்பிட்டேன் மாமா. அவங்க மாமாக்குன்னு சொன்னான். ஹாய் தேவி, ஹாய் ஏகே.
பிரியாவா? பிரியாவுக்கா?
ஆ
ஓ அப்படியா?
இழுப்பாரு இழுப்பாரு, ஆ இழுப்பாரு இழுப்பாரு. என்னது சரண்யா? ஹாப்பி பர்த்டே. தேங்க்யூமா Rahman, thank you so much.
J K J K
மா நமஸ்தே வாப்பா, பீஸ்தே பீஸ்தே.
J K J K
இதோ இங்கே இருக்கார் ஜேகே.
அங்க இருக்காரா ஜேகே?
வரலடா பேஸ் பாட் மண்டையா, ஏண்டா பாக்ஸ் மண்டையா, வரலடா எனக்கு. போடா போடா டேய், போய் தூங்குடா போடா.
ஏ
இன்னும் ஆறு மினிட்ஸ் தான் இருக்கு. ஆமா இருக்கு பிரியா. போங்கடா ஃபேக் ஐடி பேமானிங்களா, பேட் கமெண்ட் போடுற கம்மநாட்டிங்களா, உங்க அம்மாவை போய் கேளுங்கடா. விளக்க மாறுங்களா, தொடப்ப கட்டைங்களா, பிஞ்சி போன விளக்கு மாறுங்களா, என்னடா கேட்கறது உங்களெல்லாம் ஃபேக் ஐடி பேமானிங்களா.
அப்படி அப்படி சொல்ல, கட்டையிலையும் கட்டை, உளுத்து போனா கட்டை.
கட்டையில கட்டை, வேப்பம் பட்டை, விளக்க மாத்து கட்டை, அப்படிதான் டாடி. ஹா ஆமா ஹா.
வேப்ப மரத்து
செல்வம் ஹாய்ப்பா, வணக்கம். ராஜினி வணக்கம்.
இதெல்லாம் இப்படி கூட போடலாம் இல்ல?
ம்
கட்டையிலையும் கட்டை கேவலம்.
துபாய்ப்பா வசந்த் துபாய்.
ஆ?
ஆஹா சொல்லுப்பா தலைவரே.
கட்டையிலையும் கட்டை, கேவலமான கட்டை.
யாரும் கமெண்ட் பண்ணாதீங்கடா, போங்க உங்க வேலையில பாருங்க.
கேளு கேளு.
கரெக்டாக சொன்ன ராயல், சொல்லுடா டாடி.